இப்போ வியூவர்ஸ், நம்ம ஐயா கயமூர்த்தி ஐயா வந்திருக்காங்க, அவங்களுடைய துணைவியார் வந்திருக்காங்க. ஐயா வந்து ஒரு ரிட்டையர்ட் ஃபாரஸ்ட்ரி ஆபீசர். இப்போ ஐயா கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா எந்த ஏரியாவில் ஃபாரஸ்ட்ரி ஆஃபீஸரா ஒர்க் பண்ணீங்க ஐயா?
நான் திருச்சி டிவிஷனில் இருக்கேன்.
அங்க என்னென்ன ஒர்க்குகள் ஐயா பார்த்தீங்க ஐயா?
ப்ரொடக்ஷனுங்க, அதாவது ஆமாம் ஆமாம், மரம் திருட்டு கிருட்டு நடக்காமல் இருந்து, ரெண்டாவது இந்த மாதிரி கன்று நடவு, மரக்கன்றுகள்லாம்.
அதாவது சீட்லிங்ஸு, ட்ரீ சாப்ளிங்ஸ். ஓ, மரக்கன்றுகள்.
ஆமாம், நடவு. இன்னும் இதுமாரி விவசாயம்லாம் எனக்கு அனுபவம் இல்லைங்க.
ஆனால் மரக்கன்றுகள் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டு.
மரக்கன்றுகள்லாம் ஹீல்ஸில், தரக்காட்டில் எல்லாம் நட்டுருக்கேன்.
ம் ம் என்னென்ன கன்றுகள் ஐயா நம்ம அரசாங்க வழியாக உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
அது வந்து காட்டில் வந்து ஃபயர் வுட்டுக்கு உண்டானது இருக்கும். ரெண்டாவது சீத்தை, தேக்கு பிளான்டேஷன்லாம் பண்ணியிருக்கேன். வாகை, புளி, இந்தமாரி இதெல்லாம் காட்டு ட்ரீஸ் எல்லாம் நட்டுருக்கோம்.
மேக்சிமம் சமூக நல காடுகளில்
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, சமூக நல காடுகள் அது தனியாக அதுவும் இருக்குது. நான் இருந்தது பூரா ரெகுலர்னு சொல்லுவாங்க, அதில் இருந்தது.
ரெகுலர்.
ஆமாம்.